Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை Judges chapter 1 verse 13 வாசிக்கலாமே. Judges chapter 1 verse 13. அப்பொழுது காலேபுடைய தம்பியாகிய கேனாசின் குமாரன் ஒத்னியேல் அதை பிடித்தான். ஆகையால் தன் குமாரத்தியாகிய அக்சாளை அவனுக்கு விவாகம் பண்ணி கொடுத்தான். யாருடைய குமாரத்தி யாருக்கு கல்யாணம் பண்ணாங்க? காலேபுடைய மகளா இருக்கிற அக்சால, காலேபுடைய மகளா இருக்கிற அக்சால ஒத்னியேல் திருமணம் பண்ணினான். யார் அந்த ஒத்னியேல்? அவன் ஒரு நியாயாதிபதி. நியாயாதிபதி முதல் நியாயாதிபதி. ஒத்னியேலை கைப்பிடித்த அக்சாள், அக்சாள் கைப்பிடித்த ஒத்னியேல். கைப்பிடிக்கிற ஆசீர்வாதங்கள். யார் யாரோட கனெக்ட் ஆகிறார் பாருங்க. கணவன் மனைவியோட கனெக்ஷனா இருக்கட்டும், ஒரு நண்பர்களுடைய இணைப்பா இருக்கட்டும், ஆவிக்குரிய இணைப்பா இருக்கட்டும், எல்லாமே தேவ சித்தமா இருக்கணும். சித்தமில்லாத யாரையும் கைப்பிடிச்சு காலம் முழுது கண்ணீர் வடிச்சிடக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ கரெக்டா கர்த்தர் கனெக்ட் பண்ற ஃபர்ஸ்ட் நியாயாதிபதி காலேப்பினுடைய மருமகன் ஒரு நியாயாதிபதி. அப்ப நல்ல மருமகனை காலேப்புக்கு கர்த்தர் கொடுத்தார். அக்சாளுக்கு நல்ல ஒரு புருஷனை கொடுத்தார். நல்ல ஒரு புருஷனுக்கு நல்ல மாமனாரை கொடுத்தார். விசுவாச அறிக்கை எடுக்கிற மாமனாரை கொடுத்தார். அப்போ ஒத்னியேலுக்கு நல்ல ஒரு மனைவியா இருக்கிற அக்சாளை கொடுத்தார். ஒரு நல்ல மாமனாரை கொடுத்தார், நல்ல மருமகளை கொடுத்தார், நல்ல புருஷனை கொடுத்தார், நல்ல மனைவியை கொடுத்தார். நான் இருக்கீங்களா? இந்த ஒரு முக்கோணத்தை பாருங்க. நல்ல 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 நல்ல. சரி, உங்களுடைய மாமனார் எப்படி இருக்காங்க? உங்க மாமியார் நல்ல மாமியாரா? உங்க மாமனார் நல்ல மாமனாரா? உங்களுடைய புருஷன் நல்ல புருஷரா இருக்காரா? நல்ல மனைவியா? கர்த்தர் கொடுத்தது பெஸ்டா இருக்கா? இல்ல பிரதர், வாழ்க்கையை வெறுத்து போச்சு, எனக்கு எங்க மாமியார் குடும்பத்துக்கும் என் மாமனாருக்கும் சம்மந்தமே கிடையாது, மாமியார் வீட்டுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, எனக்கு என் பிள்ளைகளுக்கும் சம்மந்தமே கிடையாது, எனக்கு என் புருஷனுக்கும் சம்மந்தமே கிடையாது, என் புருஷனுக்கு எனக்கு சம்மந்தமே கிடையாது, என் புருஷனுக்கு ஒரு உடன்பிறப்பு இருக்கு, அவங்களுக்கு எனக்கு சம்பந்தமே கிடையாது. யோசிச்சு பாருங்க, எப்படிப்பட்ட இணைப்பை சத்துரு கொண்டு வந்து கெடுக்கிறான்னு பாருங்க. ஏன் இதெல்லாம் கர்த்தர் பேசுறான்னு தெரியல. இப்படி சத்துரு கொண்டு வந்து கெடுத்த எல்லா தந்திரத்தை கர்த்தர் எரிப்பாராக, எரிப்பாராக, எரிப்பாராக. சாத்தானே உன் கையை முறிக்கிறேன். கர்த்தாவே என்னோடு இணைக்கிறவர்கள் உங்க சித்தமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும். நான் ஒத்தினியலா இருக்கணும், எனக்கு இணைக்கிறது அச்சாலா இருக்கணும். நான் அச்சாலா இருக்கணும், இணைக்கிறது ஒத்தினியலா இருக்கணும். எனக்கு கிடைக்கிற மாமனார் தகப்பனை போல ஒரு காலேப்பா இருக்கணும், விசுவாச அறிக்கை எடுக்கிறவனா இருக்கணும், ஜெயம் எடுக்கிறவனா இருக்கணும், சுதந்திரிக்கிறவனா இருக்கணும், அடைக்கலப்பட்டதை சுதந்திரித்த கிருபை பெற்ற மனுஷனா இருக்கணும். அப்ப கிருபை பெற்ற இடத்துக்குள்ளே ஒத்னியேல் கால் எடுத்து வைக்கிறார். கிருபை பெற்ற ஒரு மனுஷனுக்கு ஒரு மகளா இருக்கிற அக்சாள் இருக்கிறார். தகப்பன்மார்களே, நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்க லைஃப் எப்படி இருக்கு? என்ன பிரதர் காலையில இப்படிலாம் பேசுறீங்கன்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் நம்மளை கரெக்ட் பண்றாரு. இந்த ஆண்டு ஜெயமா இருக்கணும்ல, இந்த ஆண்டு பிசாசு தொடக்கூடாதுல்ல, இந்த ஆண்டு வியாதி நம்மை தொடக்கூடாது அல்லவா, இந்த ஆண்டு நெருக்கம் நம்மை தொடக்கூடாது அல்லவா, இந்த ஆண்டு உங்களை ஜெயாலியே கர்த்தர் வைக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். இந்த நாளில் ஒரு அற்புதம் நடக்கும். இந்த ஆண்டின் துவக்கத்துல நிறைய காரியங்களை கர்த்தர் பேசுகிறார். நீ ஜெயத்தோடு வெற்றி காணணும், வெற்றி காணணும். இங்க இருக்கிற அத்தனை பிள்ளைகளும் தோல்வி காணவே கூடாது. Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு பிளஸ் பண்றார். வானத்தின் பலகணி திறந்து இடங்கொள்ளாமல் போக மட்டும் ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்கட்டும், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் I command it be healed in Jesus' name. Take this prophetic word. Amen, amen, amen. God bless you.